கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாட்களிலும் நாங்கள் ஒரு சில வேத வார்த்தையினூடாக கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்று நான்காம் வசனங்களில் தேவன் எங்களோடு என்ன பேசுகிறார் என்று நாங்கள் இந்த இந்த நேரத்தில் பார்ப்போம். யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியின் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்பவித்தேன் தப்பவிப்பேன் என்று கர்த்தர் தாமே எங்களோடு பேசுகிறார். அதாவது யாக்கோபின் சந்ததியாரே என்று சொல்லி இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே என்று எங்கள் எங்களோடும் தேவன் பேசுகிறார். உனக்கு எனக்கு செவி கொடுங்கள், தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, அதாவது தாயின் வயிற்றில் நாங்கள் தோன்ற முன்பதிலிருந்து தேவன் எங்களை அறிந்திருக்கிறார். தாயின் வயிற்றில் தோன்றினதிலிருந்து தேவன் எங்களை பாதுகாத்து எங்களை ஏந்தி எங்களுக்கு எந்த தீங்கும் வராதபடிக்கு அவர் கண்மணி போல தாயின் வயிற்றிலே பாதுகாத்து இந்த பூமிக்கு கொண்டு வந்திருக்கிறார். அது மாத்திரமில்லாது நரை வயது வரைக்கும் தேவன் எங்களோடு இருப்பேன் என்று சொல்லி இந்த ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரத்தில் மூன்று நான்காம் வசனங்களில் தேவன் எங்களோடு பேசுகிறார். எனவே இந்த பூமியிலே நிறைய உபத்திரவங்கள், கஷ்டங்கள் வரலாம். ஆனாலும் தேவன் எங்களை ஏந்தி சுமந்து வழிநடத்துவார் என்பதை எங்களுக்கு நினைவூட்டுவதற்காகவே இந்த வார்த்தையினூடாக தேவன் பேசியிருக்கிறார். எனவே எங்களை பாதுகாத்த தேவனுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்லி இந்த வார்த்தையை நாங்கள் ஒப்பு கொடுப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தகப்பனே, இந்த வார்த்தையினூடாக நீர் எங்களோடு பேசினபடினால் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னரே எங்களை பெயர் சொல்லி அழைத்தீங்க ஆண்டவரே. தாயின் வயிற்றில் எங்களை பாதுகாத்து கண்மணி போல தாங்கி வழிநடத்தி வந்தீங்கப்பா. அதற்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாட்கள் வரைக்கும் எங்களோடு இருக்கிற தக இருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, எல்லாவற்றையும் உம்முடைய மகிமையின் கரத்துக்குள்ளாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.